நம்ம பார்க்குறது எங்கள் பேரன் வந்தார். அவர் நான் தான் ந நான் கொஞ்சம் நட போகிறேன்னு சொன்னார். சரி, டேபிள் ரோஸை கட் பண்ணி கொடுத்து நட சொல்லியிருக்கேன். அவங்க நடுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. இந்த கன்று வளர்க்குறது, விதை போட்டு முளைக்க வைக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதனால் அவர் ஆசையை ஏன் கெடுப்பானேன்னு செய்யுங்க அப்படின்ட்டுருக்கேன். அவர் தான் நடுறாரு. இப்போ பாருங்கள் எப்படி நட்டு வைக்கிறாருன்னு. அவர் வளர்த்து உங்கள்கிட்ட காட்டுவார், எப்படி வளர்த்து வருது அப்படின்னு காட்டுவார் திரும்ப. இது சின்ன பிள்ளைங்களுக்கு ஊக்குவிக்கணும். நம்ம தான் நம்ம சொன்னால் பிள்ளைங்க செய்வாங்க. அவங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும்? டேபிள் ரோஸ் வச்சாங்கன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். ஏன்னா அது உடனே துளுத்து வளர ஆரம்பிச்சிடும். அப்போ பிள்ளைங்களுக்கு கன்று வளர்க்குறதுல எந்த ஒரு விதையுமே போட்டு வளர்க்குறதுக்கு ஆசை வரும் பிள்ளைங்களுக்கு. இது ஸ்கூல் பிள்ளைங்க லீவில் வீட்டில் இருக்கோன்னா நம்ம இதை செஞ்சு செய்ய சொல்லி பழகி வைங்க பிள்ளைங்கள. பிள்ளைங்களுக்கு சொல்லி பழகுனா தான் அவங்களுக்கு தெரியும். என்ன சின்ன சின்ன பீஸ் தான் பாருங்கள், எந்த சைஸில் பீஸ் இருக்குன்னு. இந்த சைஸு பீஸு தான் எடுத்து அதில் நட்டு வைக்கிறாரு. இது வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு வாரத்துலேயே வளர்ந்துடும். ஒரு வாரம் கழித்து உங்கள்கிட்ட காட்டுவார் அவர் எப்படி வளர்க்குறாருன்னு. இது எதுக்குன்னா பசங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு இது இது என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம இதை காமிச்சோமா, இங்கே பாருங்கள் சின்ன பிள்ளை தான் அவங்களே நட்டு இந்த மாதிரிலாம் வளர்க்குறாங்க, நீங்களும் அதேமாதிரி செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்து பிள்ளைங்களுக்கு ஊக்குவிக்கலாம். இது ஒரு ஊக்குவிப்பு தான். சின்ன குழந்தைங்களே சொல்லி ஊக்குவிச்சாதான் அவங்க விவசாயம்னா என்னன்னே தெரியாத பிள்ளைங்க தானே, எப்படி கற்றுக்குவாங்க எல்லாத்தையும். நம்ம பெரியவங்களாக இருக்கிறவங்க சொல்லி கொடுத்தாதான் நம்ம பரம்பரையில் அழியாத ஒன்றை பிள்ளைங்களுக்கு கடத்திக்கிட்டு போகணும்ல. நம்ம இதெல்லாம் நம்ம கடத்திக்கிட்டு போகிறது தான். நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. சொல்லி கொடுங்க எல்லாரும். இதே மாதிரி எல்லா பிள்ளைங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பிள்ளைங்க செய்யறதுக்கு நீங்கள் பெற்றோர்கள் சப்போர்ட் பண்ணால் தான் பிள்ளைங்க செய்வாங்க. சொல்லிக் கொடுங்க, செய்யட்டும். அடுத்த வீடியோவில் இதை வளர்த்து உங்கள்கிட்ட காமிக்க சொல்கிறேன். ஊற்றுங்க. ம், போதும் போதும்.